சீர்காழியில் 78வது சுதந்திர தினவிழாவை முன்னிட்டு கோலப் போட்டி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் நேற்று 78வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சீர்காழி ஆரோக்கிய அன்னை பாரா மெடிக்கல் கல்லூரியின் சார்பாக கோலப்போட்டி நடைபெற்றது. இதில் சுமார் 80க்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு தங்களின் தனித்திறமைகளை கோலத்தின் வாயிலாக வெளிப்படுத்தினர். இதன் சிறப்பு விருந்தினராக சீர்காழி மகளிர் காவல் நிலையத்தின் துணை ஆய்வாளர் காயத்ரி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவிகளின் கோலங்களை பார்த்து மதிப்பீடு செய்து முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு மற்றும் ஆறுதல் பரிசு மாணவிகளை தேர்வு செய்தார். மாணவிகளுக்கு தன்னம்பிக்கையூட்டும் விதமாக சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் முரளிதரன், ஆசிரியர் சக்கரவர்த்தி, சபாநாயகர் முதலியார் இந்து நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் பாலமுருகன், கல்யாணம் சண்முக கீர்த்தி, ஆசிரியர்கள், மாணவிகள் கலந்து கொண்டனர். இறுதியாக ஆரோக்கிய அன்னை பாரா மெடிக்கல் கல்லூரியின் தாளாளர் டாக்டர் ஞானசேகரன் நன்றி கூறினார். வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு சுதந்திர தினத்தன்று பரிசுகள் வழங்கப்படும் என்று கல்லூரி நிர்வாகத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டது.